Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பவுன் நினைவாக காஞ்சி அவரது செவலை காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாளம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
அப்போ அந்த மூலையில மூலையில அவங்க அப்படியே கொஞ்சம் உள்ள உட்காருங்க, தள்ளி உட்காருங்க.
அப்ப அந்த காவி வேஷ்டி அந்த ரெட் கலர் டி ஷர்ட் தம்பி
அண்ணே உள்ள உட்காருங்க, தள்ளி உட்காருங்க.
அப்படியே தலப்பா கட்டு உங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
அப்ப கொஞ்சம் பின்னாடி உட்காருங்க. அண்ணே கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காருங்க. அண்ணே வீரர்கள் ஓடி வந்தாலும் உங்க மேல விழுவாங்க, தள்ளி உட்காருங்கண்ணே.
தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு பவுன் நினைவாக காஞ்சி அவரது சேலை காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாளம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு அழைப்புதலை ஏற்று வருகின்ற பாசத்திற்குரிய அன்பு சகோதரி மண்வாசம் லாவணி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பவுன் நினைவாக காஞ்சி அவரது செவலை காலை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாளம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த பெருமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வருடம் இரண்டாயிரத்தி ஐந்து
கள்ளக்குடி Jallikattu இலே எண்ணற்ற காளைகளை அடக்கி முதல் பரிசான பைக்கை தட்டி சென்ற ஜெர்சி நம்பர்
எட்டு
ஜீரோ எட்டு பாசத்திற்கு என்பது ஸ்ரீதர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு நட நடந்து விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு பவன் நினைவாக காஞ்சி அவரது சவலை காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடலணிந்து
கண்கள் சிவக்க கைகாலரது உரைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து
வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்றார்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாரம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்கப் போவது சிவகங்கை சீமையா?
நாளைய வரலாறு. திண்டுக்கல் புற நகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள ஒன்பது
மண் இளரும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்குகின்ற காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களாக படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கி திகைத்திடா காலையா
கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையோ
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை இல்லலூர் நாடு பவுன் நினைவாக காஞ்சியபுர விசவலை காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாளம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வருகின்ற பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை என்று மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டியிலே தமிழ்நாடு வடமாடு லட்ச விதிமுறைகளுக்கு உட்பட்டு மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்ட வீறு குறைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழனுடைய வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார், மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
அதுதான் வடமஞ்சா. புண்ணிய பூமியான கல்புளிச்சாம்பட்டி மண்ணிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வீரத்தை நிலைநாட்டப் போவது சிவகங்கை சீமையா.
மதுரை திண்டுக்கல் புற நகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து கை பரிசினை காலை.
உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
ஆட விட்டு ரசிப்பது வடமஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை,
சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு பவுன் நினைவாக காஞ்சி அவரது செவலை காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
அழைப்பதிலேட்டு வருகை தந்திருக்கின்ற குருவித்துறையுடைய விழா கமிட்டி பாசத்திற்குரிய அன்பு அண்ணன்
முத்து அவர்களுடைய தவ புதல்வன் பாண்டி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கோ.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காலை.
மதுரை மா அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் எம்பிபி முத்தாலம்மன் குழு தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலை தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை வீட்டிற்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடுகின்ற சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு பவன் நினைவாக காஞ்சி அவரது செவலை காளை.
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக குருவித்துறை வடமஞ்சு விரட்டு விழா கமிட்டியுடைய ஒருங்கிணைப்பாளர் முத்து அவர்களுடைய தவ புதல்வன் பாண்டி அவர்களது சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா. அண்ணா இதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுண்ணே கண்ணாண்ணே. என்னண்ணே
போய் மாட்டு மருத்துவ நம்பர் ஜீரோ எட்டு
நம்பர் எட்டு, இந்த தவறு இன்னொரு கூட பண்ணக்கூடாது. நீங்க திமிழுக்கு நேரம் தவறதுக்கும் மற்ற விஷயம் தவறும் தெரியும். விதிமுறையை கவனத்தில் எடுத்துட்டு விளையாடுவார் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
வருகின்ற இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் கொடிக்குளம் ஐந்து ஊர் சார்பாக செக்கானூரணி வாத்தியார் ஜெகதீஷ் வடமாடு குழு சார்பாக மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழாவான தமிழ்நாடு வடமாடு லட்சம் உடன்காட்டு பட்டியிலே மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
வி மலம்பட்டி நினைவாக காஞ்சி அவரது செவலை காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வள வந்து வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாளம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேவை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் எம்பிபி முத்தாளம்மன் குழு வீரர்கள்.
தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயாரில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டம் கல்புளிச்சான்பட்டி மண்ணிலே ஐம்பத்தி எட்டு கிராம கால்வாயினுடைய நாயகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இளைஞருடைய எழுச்சி நாயகன்
பி என் வல்லரசு அவர்களுடைய இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு
டாக்டர் அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் பி வி கதிரவன் அவருடைய தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க இரண்டாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்தை நட நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு பவுன் நினைவாக காஞ்சி அவரது சவலை காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாளம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
வீரர்களும் சிறப்பான சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட வெள்ளலூர் நாடு
வி மல்லம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி அவரது செவலை காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
பூட்டின் பெருமையாக விளங்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டம்
பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாளம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த பெருமையான போட்டியிலே பரிசுத்த பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு நடுமுதலை குளம் பதினெட்டாம் படி பெரிய கருப்பன் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காலை.
அந்த காலையில் எடுக்கிறதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்த எம்பிபி முத்தாரம்மன் குல
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கையிலேற்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்கள், வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிய தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் புற நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டி புகழ் ஓங்கிட சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு we Malampatti Pawan நினைவாக காஞ்சி அவரது செவலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையாக நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டம்
பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாரம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் இந்த வரலாறு பதிக்க போவது சிவகங்கை சீமையா?
நாளைய வர திண்டுக்கல் மா நகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையோ?
காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்ப தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசனை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு we Malampatti காபூர் நினைவாக காஞ்சி அமரம். சீக்கிரம் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க,
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
கவனம் கவனம்.
உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள்.